தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen. Contact nine eight four zero six three nine six four eight.
வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு அடிபட்டு தோ லோல் பட்டு அல்லோலப்பட்டு எல்லா பட்டும் பட்டதுக்கு அப்புறமா தான் இந்த ஜோசியத்தை போய் பார்த்துட்டு ஜோசியராகவே மாறிடுறாங்க.
மாறிடுறாங்கன்றீங்க.
ஓகேங்களா? யோகம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான வார்த்தை இல்லை, அதிர்ஷ்டம்ன்ற வார்த்தை இல்லை. யோகம் அப்படின்னா இணைவுன்னு அர்த்தம் இல்லைங்களா? யோகம் அப்படின்னா அங்கேயும் ஜாயிண்ட் ஆகுது. என்ன ஜாயிண்ட் ஆகுதுன்னா நம்மளுடைய ஆத்மாவையும் இறைவனுடையும் ஜாயிண்ட் ஆகி ஒருநிலைப்படுறது. ராஜகிரகங்கள்னால இணைவு பெறக்கூடிய யோகங்கள் ராஜகிரகங்கள், ராஜயோகங்கள். இந்த ராஜயோகங்கள்லேயே சூரியன் சந்திரனை வச்சு இருக்கக்கூடிய யோகமே எட்நூறு யோகம் இருக்குது. உங்களுக்கும் எனக்கு ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும் இல்லைங்களா? இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு ஆங்கிள் டிஸ்டன்ஸை வச்சுட்டு சில யோகங்கள் இருக்குது. யோகக்காரன்னா அதுக்கு ஒரு வேல்யூ வச்சுருக்கீங்களா நீங்கள்? ஒரு ஒரு க ஒரு சின்ன ஒரு ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவன் ஒரு யோகக்காரன்னா ஒரு பைக் வாங்கிடுவான். பெரிய கோ கோடீஸ்வரனை பிறந்தா ஒரு ரெண்டு மூணு கம்பெனி வாங்கிடுவான் இல்லைங்களா?
நிச்சயம்
இப்போ டாட்டாட்ட ஒருத்தவங்க கேட்குறாங்க, பிஎம்டபிள்யூ அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சந்திரன்லேருந்து சூரியன் நாலுல இருந்தால் ஒரு யோகம், சந்திரன்லேருந்து அஞ்சுல இருந்தால் ஒரு யோகம். இதுக்கெல்லாம் பேர் வேற வேற பேர், ஓகேங்களா? எல்லாம் சமஸ்கிருத பேர். ராஜயோகம்னே உடனே வந்து நீங்கள் வேற மாதிரி இல்லாமல் அது ஒரு ஒரு குறிப்பிட்ட தன்மை, ஒரு இணைவை பெறணும்னா அப்போ இந்த ரெண்டு யோகத்துக்காரங்களுக்கு யோகம்னு நினைப்பீங்க. அப்பாவே நிறைய பேருக்கு இருக்க மாட்டாங்க, அம்மா தான் குடும்பத்தை வழி நடத்துவாங்க.
வழி நடத்துவாங்க.
நிறைய அமாவாசை வீட்லேயும் நிறைய பௌர்ணமி வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அம்மா குடும்பத்தை பொறுப்படுத்துவாங்க. அல்லது குருவுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் சந்திரன் இருக்குது, அல்லது குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதுல சந்திரன் இருக்குன்னா அவங்கெல்லாம் சைல்டு அபியூஸுக்கு ஆளாகிறாங்க. இதுதான் வந்து அந்த காம்பினேஷன்றது வந்து இங்கிலீஷு, தமிழில் வந்து இணைவு, சமஸ்கிருதத்தில் யோகம்.
இணைவு. Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்தும் ஜோதிடம் சார்ந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் ஜோதிடம் சார்ந்து என்ன மாதிரியான சந்தேகமாக இருந்தாலும் அவருக்கே உரியான உருத்தான ஒரு பாணியில் நமக்கு சூப்பராக விளக்கம் கொடுக்கறதுக்காக ராஜநாடி கா.பார்த்திபன் சார் நம்ம கூட இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்,
வணக்கங்க. Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
இப்போது ஜோதிடத்தில் இந்த யோகம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்கல்ல, ராஜயோகம், விபரீத ராஜயோகம் அப்படிங்கலாம் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
என்ன மாதிரியான யோகங்கள்லாம் இருக்குது?
ம் ம்
ஸோ இப்போ வந்து விபரீத ராஜயோகம், யோகம், அது அது அந்த விஷயங்கள் தான் நம்ம தொடர்ந்து கேள்விப்படுறோம்.
ம்
ஸோ நிறைய யோகங்கள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
ஸோ அப்படின்னா என்ன என்ன மாதிரியான யோகங்கள் இருக்குது?
ஓகே. இப்போ யோகம் அப்படிங்கிற மீனிங் வந்து என்ன சொல்கிறாங்க மக்கள், நிறைய ஜோசிக்காரங்க. ஏன்னா நிறைய ஜோசிக்காரங்களுக்கு வந்து இந்த பேசிக்கான அஸ்ட்ராலஜி தெரியாது.
மக்களுக்கு என்ன தேவையோ இல்லைன்னா மக்கள் என்ன மனோநிலையில் இருக்கிறாங்களோ அது மாதிரியே இவங்களும். ஏன்னா மக்கள் தானே ஜோசியக்காரங்க வராங்க, அவங்க என்ன பிறந்தா தனியாக வராங்க.
கண்டிப்பாக
இவ நிறைய ஜோசிக்காரங்களை தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா அவர் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு அடிபட்டு தோ லோல் பட்டு அல்லோலப்பட்டு எல்லா பட்டும் பட்டதுக்கு அப்புறமா தான் இந்த ஜோசியத்தை போய் பார்த்துட்டு ஜோசியராகவே மாறிடுறாங்க.
மாறிடுறாங்கன்றீங்க.
ஓகேங்களா? ரொம்ப நாள் ஜோசியம் பார்க்குறத விட ஜோசியனா மாறிட்டா ஈஸியாக சம்பாரிச்சலாம் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த மாதிரி மக்களுக்கு வந்து அவங்க என்னவா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அது மாதிரி தான். அப்போ யோகம் என்பது அதிர்ஷ்டம்ன்ற மீனிங்கில், இப்போ நீங்கள் கேட்டது அந்த மீனிங்கில் தான் கேட்டிருப்பீங்க.
ஆமாம், நிச்சயமா.
யோகம் அப்படின்னா அதிர்ஷ்டம் அப்படின்னா யோகம்ன்ற வார்த்தைக்கு சமஸ்கிருத வார்த்தை. ஓகேங்களா? யோகம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான வார்த்தை இல்லை, அதிர்ஷ்டம்ன்ற வார்த்தை இல்லை. யோகம் அப்படின்னா இணைவுன்னு அர்த்தம், கன்ஜெக்ட், இணைவு. கிராமங்களில் சொல்லுவாங்க, ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பேரும் யோகமாகவே சுற்றிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல அப்படின்னா ரெண்டு மூணு பேரும் ஒன்றாவே சுற்றிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
ம். ஓ, இணைந்து சுற்றிட்டு இருக்காங்க.
யோகம் ஆகிட்டேன், என்னடா யோகம் ஆகிட்டியா அப்படின்னு கேட்பாங்க.
யோகம். ம் ம்
என்ன ரெண்டு நாளாக அடிதடியாக இருந்துச்சு, இன்னைக்கு காலைல நல்லா இருக்க யோகம் ஆகிட்டீங்க போலன்னு கேட்பாங்க. அப்படின்னா என்னென்னா ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகிட்டாங்க, ஜாயிண்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு அர்த்தம்.
சேர்ந்து சுற்றிட்டு ஜாயிண்ட் ஆகிட்டு இருக்காங்க.
இப்போ ஆன்மீகத்துலேயும் யோகம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? யோகம் அப்படின்னா அங்கேயும் ஜாயிண்ட் ஆகுது. என்ன ஜாயிண்ட் ஆகுதுன்னா நம்மளுடைய ஆத் ஆத்மாவையும் இறைவனுடையும் ஜாயிண்ட் ஆகி ஒருநிலைப்படுது. அப்போ ஒருமைன்ற வார்த்தை இருக்கு இல்லைங்களா? யோகம் அப்படின்னா ஒருமைப்படுதல் அப்படின்னு அர்த்தம். அப்போ இது இப்போ உங்களுக்கு பேசிக் புரியுது இல்லைங்களா? அப்போ யோகம்னா இணைதல். என்ன இணைதல்? ஜா ஜாதகத்தில் என்ன இணையும்? கிரகங்கள் இணையும் இல்லைங்களா?
ஆமாம், நிச்சயமா
ரெண்டு டைப்பாக ஜோசியத்தை ஹேண்டில் பண்ணுறாங்க. கிரகங்கள் டு கிரகங்கள் இணையிறது, பாவங்கள் டு பாவம் இணையிறது. ரெண்டாம் பாவத்துக்கும் அஞ்சாம் பாவத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ஏழாம் பாவம் எட்டாம் பாவத்தோட தொடர்பு பெற்றிருக்கு. ஏழாம் பாவம் பன்னெண்டு ஒன்னோட தொடர்பு பெற்றிருக்குன்னு ஜோசிக்காரங்க சொல்லுவாங்க. இதுவும் ஒரு வகையான பாவ யோகங்கள். அடுத்து கிரக யோகங்கள் அப்படிங்கிறது குருவும் சந்திரனும் சேர்ந்திருக்கு, குரு சந்திர யோகம். குருவும் மங்களனும் சேர்ந்திருக்கு, குருமங்கள யோகம். குரு ராகு சேர்ந்திருக்கு, குரு சண்டால யோகம். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரியுது புரியுது.
அப்போ இது இதுவும் இதுவும் சேர்ந்துச்சுன்னா அப்போ விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது, ராஜயோகம் அப்படின்னா ராஜயோகம் என்பது ராஜ கிரகங்கள், ராஜ கிரகங்கள் மொத்தம் அஞ்சு. ராஜ கிரகங்கள்னால இணைவு பெறக்கூடிய யோகங்கள் ராஜகிரகங்கள், ராஜயோகங்கள். இந்த ராஜயோகங்கள்லேயே சூரியன் சந்திரனை வச்சு இருக்கக்கூடிய யோகமே எட்நூறு யோகம் இருக்குது. சந்திராதி யோகம், சூர்யாதி யோகம்னு எட்நூறு கிரக யோகங்கள் இருக்குது. அப்போ ஒரு காமனான ஒரு ஜாதகத்தை, ஒரு பிச்சைக்காரன் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து பார்த்தா கூட அவன் ஜாதகத்தில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு யோகம் ஏன்னா ஜாயின்றது தானே யோகம்.
இருக்கும்.
அப்போ யோகம் என்பது இப்போ நீங்களும் நான் உங்களுக்கும் எனக்கு ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாக
இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு ஆங்கிள் டிஸ்டன்ஸை வச்சுட்டு சில யோகங்கள் இருக்குது. அந்த டிஸ்டன்ஸுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. இப்போ திரிகோணம்னு சொல்லுவாங்க ஜோசியத்தில், ஒன்று ஐந்து ஒன்பது. அப்போ லக்னத்துலேருந்து ஒன்று ஐந்து ஒன்பது கோணம் அப்படின்னு சொல்லுவாங்க, திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க, கோணஸ்தா கோணஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஒரு கிரகத்துலேருந்து இன்னொரு கிரகம் ஒன்று பக்கம் இருந்தாலும் இதுவும் அதுவும் கோணத்தில் அமைஞ்சிருக்கு. அப்போ இதை வந்து ஒரு யோகமாக சொல்கிறாங்க. அடுத்து கேந்திரம்னு சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்து அதுவையும் என்ன சொல்கிறாங்க, அது யோக புள்ளிகள்னு சொல்கிறாங்க. அபோக்லிபம்னு சொல்கிறது, பனோபுர ப பனோபுரம் சொல்கிறது அபோக்லிபம். அதே மாதிரி செக்ஸ்டைல் இங்கிலீஷில் சொல்கிறாங்க, ஜெயஸ்தானம், உபஜயஸ்தானம், செமி செக்ஸ்டைல், ட்ரைன், மு முக்கோணம், திரிகோணம். இது மாதிரி ஒரு கிரகம் அமர்ந்த புள்ளியிலிருந்து சில குறிப்பிட்ட பாகைகளில் ஒரு கிரகம் அமர்ந்தால் அந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து செயல்பாற்றுவது போல இருக்குது, அது பேர் யோகம். ஓகேங்களா? அப்போ ஒரு ஜாதகம் திறந்தோடனே எத்தனை கிரகங்கள் ஒரே கட்டத்தில் சேர்ந்துருக்கு, ஒரு கட்டத்துல இருந்து நாலாவது கட்டத்தில், ஏழாவது கட்டத்தில், பத்தாவது கட்டத்தில், ஒன்பதாவது கட்டத்தில், அஞ்சாவது கட்டத்தில் யார் இருக்கா, இவங்க சேர்க்கைக்காக சில பலன்கள். உதாரணத்துக்கு குருமங்கள யோகம்னு சொல்றாங்க. குருமங்கள யோகம்னா ஒரு ஜாதகத்தை திறந்தோடனே குருவும் மங்களன், மங்களன்னா செவ்வாய், இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா உட்காந்துருக்காங்க.
செவ்வாய்
அல்லது குரு குருவனுடைய ஐந்தாவது க கட்டத்திலையோ, குரு உட்காந்துருக்க இடத்துக்கு ஏழாவது கட்டத்திலையோ, குருவுக்கு ஒன்பதாவது கட்டத்திலையோ செவ்வாய் இருக்கு. அப்போ எப்படியும் அந்த குருவும் செவ்வாயும் ஏதோ ஒரு வகையில் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு கன்ஜெக்ட் இருக்கு இல்லைங்களா? இந்த கன்ஜெக்ஷனுக்கு என்ன பலன்னா குரு குருமங்கள யோகம் அப்படின்னு போட்டு யோகத்துக்கான பலனை புத்தகத்தில் எழுதி வச்சிருப்பாங்க.
எழுதி வச்சுருப்பாங்க.
அப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னா மக்கு மனப்பாடம் மாதிரி டப்புன்னு அப்படியே அடித்து உட்காந்துக்கிட்டு இதை வரவங்களுக்கு பூரா படித்து வச்சு சொல்லுவாங்க. இதில் சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கலாம், சரிங்களா? இப்போ உங்களுக்கு யோகக்காரன் அப்படின்னு சொன்னால், யோகக்காரன்னா அதுக்கு ஒரு வேல்யூ வச்சுருக்கீங்களா நீங்கள்? ஒரு ஒரு க ஒரு சின்ன ஒரு ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவன் ஒரு யோகக்காரன்னா ஒரு பைக் வாங்கிடுவான். பெரிய கோ கோடீஸ்வரனை பிறந்தா ஒரு ரெண்டு மூணு கம்பெனி வாங்கிடுவான் இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்போ ஒரு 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 பிஎம்டபிள்யூ காரு கம்பெனியை பற்றி பேசுகிறப்ப டாட்டா பேசணும் வாய்த்தான் இல்லைங்களா? அப்போ நம்மளாக இருந்தால் பிஎம்டபிள்யூ கத்தி காரை பற்றி பேசுகிறதுக்கு இப்போ நான் ஏற்கனவே உங்கள் சேனலே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ டாட்டாட்ட ஒருத்தவங்க கேட்குறாங்க, பிஎம்டபிள்யூ அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க பிஎம்டபிள்யூன்னு சொன்னோன்னே?
அந்த பிராண்டோட பேர், கார்.
ஒரு ஒரு கார் எப்படியாச்சும் அப்படின்னா எனக்கு பிடிச்ச இடம் பிடிச்சது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை வாங்குறதா இருந்தால் எவ்வளோ நேரம் ஆகும் உங்களுக்கு? உங்களுக்கு ஒரு வேளை ஆசை இருக்கலாம், பிஎம்டபிள்யூ எல்லாருக்கும் ஆசை இருக்குது.
இப்போ என்ன மாதிரி ஆட்கள்கிட்ட கேட்டால் அந்த காரை வாங்குற டைமை சொல்லுவேன். அவர்கிட்ட கேட்டிருந்தா அந்த கம்பெனி வாங்குறதுக்கான விஷயத்த சொல்லியிருப்பார்.
ஆ அதுதான் சொல்கிறேன். அப்போ என்னென்னா மைண்ட் செட்டு, அவருடைய சுச்சுவேஷன் இல்லைங்களா? அப்போ யோகம்ன்றது உங்களுக்கு நான் யோகம்னு சொன்னேன்னா உங்களுக்கு உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு யோகமும், இன்னொரு ஆளுக்கு யோகம்னு சொன்னால் அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு யோகமாக தான் எடுத்துக்கிறாங்க. அப்போ குருமங்கள யோகம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இவங்க சொன்னாலும் கூட எல்லாத்துக்கும் பொருந்தி போகிற மாதிரி தெரியும்.
நிச்சயமா.
ஆனால் இது உண்மையிலே குருமங்கள யோகம்ங்கிறது குருவும் செவ்வாயும் சேரும் பொழுது ஜாதகர் வழக்குகளில் மாட்டுகிறார். இது எங்கேயும் புத்தகத்தில் போட மாட்டாங்க, ஓகேங்களா?
இல்லை,
வழக்கில் மாட்டுறது எல்லா குரு செவ்வாய் இணைவுமே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கேஸ் வாங்கிக்குவாங்க, இல்லாட்டினா வக்கீ வக்கீல் ஆயிடுவாங்க. வக்கீல் எல்லா வக்கீல் இருக்காங்க இல்லைங்களா? எல்எல்பி படித்தவங்க, பிஏ பிஎல் எம்ஏ பிஎல் எல்லா ஜாதகத்தையும் எடுத்து பார்த்தோம்னா அவங்க பொண்டாட்டி ஜாதகம், புள்ள ஜாதகம் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம்னா அவங்க ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கும். அப்போ குரு செவ்வாய்ங்கிறது வாதாடுவது, வழக்காடுவது, சண்டை போடுவது, யுத்தம் செய்வது, இதெல்லாம் தான். அப்போ இந்த இந்த வாழ்க்கையாகவே ஆகி போயிடும். அப்போ எப்போ பார்த்தாலும் யுத்தம் செய்கிறது, எப்போ பார்த்தாலும் சண்டை போடுற கதையாகவே ஆகி போயிடுது இல்லைங்களா? குரு செவ்வாய் இருக்கிறவங்க சின்ன வயசுலேருந்து ஏதாச்சும் ஒரு மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நோய் வாய்ப்பட்டுக்கிட்டே இருக்கணும் மாற்றி மாற்றி. இதுக்கு சளிக்கு சளிக்கு மாத்திரை எடுத்து முடிப்போம், டப்புன்னு கண்ணு பிரச்சனை வந்துடும், கண்ணாடி அலைஞ்சு திரிஞ்சு போடுவோம், பல்லு பிரச்சனை வந்துடும்ன்ற மாதிரி சின்ன வயசுலேருந்தே போராடிட்டே இருப்பாங்க. அப்போ குரு செவ்வாய் குருமங்கள யோகம் அப்படிங்கிறது யோகமா நீங்கள் சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம்ன்ற வார்த்தை இங்கே வரல.
வரல.
அப்போ சூரிய சந்திர யோகம், சந்திரன்லேருந்து சூரியன் நாலுல இருந்தால் ஒரு யோகம், சந்திரன்லேருந்து அஞ்சுல இருந்தால் ஒரு யோகம், இதுக்கெல்லாம் பேர் வேற வேற பேர், ஓகேங்களா? எல்லாம் சமஸ்கிருத பேர்.
சமஸ்கிருத பேரை நீங்கள் உட்காந்து அந்த சமஸ்கிருத வார்த்தையை புரிஞ்சுட்டீங்கன்னா என்ன போட்டிருப்பான், சூரியன்லேருந்து நாலில் சந்திரன் இருக்குன்றதை தான் சமஸ்கிருதத்தில் எழுதி வச்சிருப்பான். நம்ம ஆளுங்க அதை புரிஞ்சுக்காம என்ன செய்வாங்கன்னா அதுக்கு ஒரு பேர் இருக்கிறதுனால சொல்லுவாங்க. அப்புறம் பஞ்சமகா புருஷ யோகம்னு சொல்லிட்டு ருசுக யோகம், மாளவிகா யோகம், சசி யோகம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முக்கியமான கிரகம் சனியை வச்சு, சுக்கிரனை வச்சு, புதனை வச்சு இது மாதிரி யோகங்கள் சொல்கிறாங்க. இது எல்லாமே என்னென்னா ஒரு குறிப்பிட்ட புள்ளியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட கிரகத்திலிருந்து குறிப்பிட்ட கிரகங்கள் இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கிறது. இது ஒரு ஜாதகத்தில் சாதாரண ஜாதகத்தில் பதினஞ்சுலேருந்து இருபது யோகங்கள் இருக்கும். நீங்கள் நெட்டில் ஏதாச்சும் உங்களுடைய பிறந்த தேதியை இன்புட் கொடுத்து இப்போ ஸ்டாண்டர்டாக ஒரு ஒரு எல்லாத்தையும் டேட்டா பேஸ் உள்ள என்ட்ரி பண்ணி வச்சிருப்பாங்க இல்லைங்களா, என்னென்ன யோகம்னு அதை போட்டிங்கன்னா அதிலே போட்டிருப்பான், உங்கள் ஜாதகத்தில் பதினைந்து முக்கிய யோகங்கள் இருக்கிறது அப்படின்னு போட்டு அந்த யோகம்லாம் போட்டு அதுக்கான பலன்லாம் எழுதி வச்சிருப்பான்.
இப்போ தமிழில் அப்படின்னா அது வந்து இணைவு, இணைவு வந்து அவ்வளோதான், சிம்பிள்.
இணைவு அவ்வளோதான், சிம்பிள். யோகம் சமஸ்கிருதத்தில் யோகம், ஓகேங்களா.
யோகம்
அப்போ இது வந்து என்னவா எடுத்துக்கணும்னா அப்படி தான். அப்போ நீசபங்க யோகம், நீசபங்க ராஜயோகம், இது மாதிரி யோகங்கள்லாம் என்னென்னா பேர். அப்போ நீச நீசம்னா ஒரு ஒரு கிரகம், ஒரு கிரகம் நீசமாயிருக்கு, அது அதுவே ராஜயோகமாக மாறணும்னா ராஜயோகம்னே உடனே வந்து நீங்கள் வேற மாதிரி இல்லாமல் அது ஒரு ஒரு குறிப்பிட்ட தன்மை ஒரு இணைவை பெறணும்னா நீச கிரகம் உட்கார்ந்த இடத்த அந்த ராசிக்காரன் அந்த அந்த ராசிக்காரன் உச்சமாகிறது. அப்போ நீசம் பங்கமாகி ஒரு ராஜயோகமாக மாறுது. அப்போ என்னன்னா வார்த்தைகளை நீங்கள் புரிச்சு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வந்துடும். அப்போ இது எல்லாமே வந்து கிரக இணைவுகள். அப்போ ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் இணையும் பொழுது புது புது தன்மைகள். இது வந்து என்னன்னா ஒரு ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் சேர்ந்திருந்தா ஒரு இணைவு. நிறைய ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் அமாவாசை யோகம்னு எழுதியிருப்பான், பௌர்ணமி யோகம்னு எழுதியிருப்பான். சூரியனுக்கு சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருந்தா அமாவாசை, சூரியனுக்கு ஏழுல சந்திரன் இருந்தால் பௌர்ணமி. அப்போ இந்த ரெண்டு யோகத்துக்காரங்களுக்கு யோகம்னு நினைப்பீங்க. அப்பாவே நிறைய பேருக்கு இருக்க மாட்டாங்க, அம்மா தான் குடும்பத்தை வழி நடத்துவாங்க.
வழி நடத்துவாங்க,
நிறைய அமாவாசை வீட்லேயும் நிறைய பௌர்ணமி வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அம்மா குடும்பத்தை பொறுப்படுத்துவாங்க. ஓகேங்களா? அப்போ இது மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறமா சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்துச்சுன்னா நிறைய பேருக்கு பெண்களுக்கு கர்ப்பப்பை நோய் வந்துடுது. அப்போ குரு சந்திரன் சேர்ந்தா குருச்சந்திர யோகம்னு சொல்கிறாங்க. அது வந்து குருச்சந்திர யோகத்தில் இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, குருவுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் சந்திரன் இருந்தா கஜகேசரி யோகம்னு சொல்கிறாங்க. நாலு சிங்கம் ஒரு யானை சேர்ந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு யோகங்கிறாங்க. அந்த யோகத்தை வச்சு பாவம் குருச்சந்திரன் இருக்கிறீங்க இல்லைங்களா, குருவும் சந்திரன் ஒன்றா இருக்குது, அல்லது குருவுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் சந்திரன் இருக்குது, அல்லது குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதுல சந்திரன் இருக்குன்னா அவங்கெல்லாம் சைல்டு அபியூஸுக்கு ஆளாகிறாங்க. சைல்டு அபியூஸ் இருக்கு இல்லைங்களா, இப்போ இருக்கக்கூடிய குழந்தை பாலியல் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அவங்க ஜாதகத்தில் செஞ்சவனுக்கும் குருச்சந்திரன் இருக்கும், பாதிக்கப்பட்டவங்களும் குரு குருச்சந்திரன்.
பாதிக்கப்படுறவங்க
குருச்சந்திரன் யாரெல்லாம் பாட்டி வீட்டில் வளர்றாங்களோ அவங்க ஜாதகத்தை வாங்கணும்னு பார்த்தலாம் குருவும் சந்திரனும் ஒன்று அஞ்சு ஒன்பதுல சந்திரனுக்கு இருக்கும், குருவுக்கு சந்திரன் ஒன்று. அதே மாதிரி ஹாஸ்டலில் வளர்றவங்க, அப்பா அம்மாவுடைய அரவணைப்புலாம் அம்மா மட்டும் வளர்க்குறவங்க, அம்மாவுடைய தாத்தா பாட்டி, அம்மாவுடைய அப்பா வீட்டில் வளர்ற, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தாழ்வு மனப்பான்மை, தனியாகவே குடும்பத்தை வழி நடத்த, தனியாகவே தன்னுடைய வாழ்க்கையை ஒரு ஒரு மாதிரி டம்பாகி நடத்துறது, இந்த மாதிரி உணர்வுகள்லாம் குரு சந்திரனுக்கு இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதை வந்து யோகம்னு சொல்கிறதா அவயோகம்னு சொல்கிறதா? அவங்க வார்த்தைப்படி அவயோகம் தான்.
ம் அபயோகம் தான்.
அப்போ வெறுமனே யோகம்ன்ற அந்த அதிர்ஷ்டம்ன்ற வார்த்தையை விட்டுட்டு இணைவு, இணைவினால் வரக்கூடிய பலன்கள். அப்போ என்னன்னா ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லும் பொழுது நான் இப்போ உங்களுக்கு நீங்கள் ஒரு ஒரு கஸ்டமராக வரீங்க, நான் ஒரு ஜோசியராக இருக்கிறேன். அப்போ நான் உங்களுக்கு எப்படி பலன் சொல்லணும்னா என்ன மெத்தடில் பலன் சொல்கிறோம் அப்படின்னா, உங் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது இல்லைங்களா? இப்போ ஒருவேளை நம்ம வந்து பத்து வருஷம் பழகினா கூட என்ன அவருடைய வாழ்க்கை உங்களுக்கு ஓரளவு தான் தெரியும், ஃபுல்லாலாம் தெரியாதுங்க.
தெரியுது, ஓரளவு தெரிஞ்சிடும். ஆமாம்,
இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு நான் இருபது வருஷமாக அவரோட பழகுறேன் சார், இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு இவர் அதுதான் பண்ணுவார்னு உங்களால் சொல்லவே முடியாது.
முடியாது,
அப்போ நான் உங்களுடைய வாழ்க்கையை உங்களை பற்றி யாருன்னே தெரியாமல் நீங்கள் பிறந்த தேதி, அதுவும் நீங்கள் இல்லை, உங்கள் உங்களை மாதிரி இன்னும் ஐநூறு பேர் பிறந்திருப்பான் அந்த டயத்தில்.
நிச்சயமா
இருந்தாலும் நீங்கள் பிறந்த ஒரு தேதியை கையில் வச்சுக்கிட்டு உங்களை பற்றி தகவல்களை கொடுக்கணுங்கிறப்ப எப்படி ஜோசியத்தை ஹேண்டில் பண்ணுறாங்க ஜோசியர்கள்னா ரெண்டே ரெண்டு டைப் தான். ஒன்று ஹோரா அப்படிங்கக்கூடிய மெத்தட். ஹோரானா ஒரு கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எங்கே உட்காந்துருக்கு, அந்த உட்காந்துருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன மாதிரி வேல்யூ வாங்கியிருக்கு. ஒருவேளை இந்த ஸ்தான பலம் லக்னத்துலேருந்து என்றதா இருந்தால் லக்னத்துலேருந்து எத்தனாவது இடத்துல இருக்குது, அந்த அதிபதி எங்கே இருக்கிறாரு, அல்லது கிரகங்களே என்றதா இருந்தால் கிரகங்கள் வந்து உச்சமாக இருக்கா, நீசமாக இருக்கா, ஆட்சி பெற்றிருக்கா, அஸ்தங்கனாயிருக்கா, இந்த மாதிரி நிறைய கால்குலேஷன் பண்ணி அந்த கிரகம் என்ன வேல்யூவில் உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்றதை வச்சு ஒரு சில பலன்களும், அடுத்து தாஜிகம்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்றதுக்கு தசாபுத்தி இதை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு இடையில உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சமூகத்தை புரிந்து கொள்வதற்கு யோக பல படலம்னு சொல்கிறாங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய காம்பினேஷன் தான் அவங்களுடைய முக்காவாசி பலனை ஜோசிக்காரங்கனால சொல்ல முடியும்.
சொல்ல முடியுது.
இல்லாட்டினா வந்து அவங்களால பலனை சொல்ல முடியாது. அப்போ பலன் கூறுவதற்கு இந்த யோக பல படலம் அப்படிங்கிறது ஒரு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பலமாக இருக்குது. அப்போ ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ்ல உங்கள் கிரகங்களுடைய வலிமையை எடுத்துக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு கிரகம் இன்னொரு கிரகமும் பார்க்குது. அப்போ ஜோசிக்கார்ட்ட போகிறப்ப அவர்கிட்ட பொதுவாக நீங்கள் ஜாதகம் என்ன கேட்பாருன்னா ரெண்டு மூணு கிரகங்கள் ஏதாச்சும் கட்டத்தில் சேர்ந்து தான் சொல்லணுவார். ஏன்னா அதை வச்சு தான் அவரால் லீடு எடுக்க முடியும். அப்போ ஒரு கிரகமும் இன்னொரு கிரகம் சேரும் பொழுது தான் ஒரு க கலர் காம்பினேஷன். இப்போ ஒரு பெயிண்ட்டை கொடுத்தீங்கன்னா ரெண்டு பெயிண்ட் அள்ளி போட்டு மிக்ஸ் பண்ணி புது கலரிங் கொடுக்குறாரு இல்லையா, அந்த மாதிரி கலரிங் வந்து உங்கள் ஜாதகம் என்ன கொடுத்துருக்கு.
ஆமாம்,
அப்போ ஏழு டப்பா பெயிண்ட்டு கொடுக்குறாங்க, ஏழு டப்பா பெயிண்ட்டையும் ஏழு ரூமுக்கு அடிச்சிட்டோம்னா அது ஒன்றும் இல்லை. ஆனால் அதையே கலந்து ஒருத்தன் பெயிண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு யூனிக்னஸாக இருக்கு இல்லைங்களா. அதே மாதிரி இன்னொருத்தனால அவனை விட்டா கூட அடுத்த பெயிண்ட் அவனால் பண்ண முடியாது.
நிச்சயமா
அப்போ அந்த யூனிக்னஸ் தான் வந்து அப்போ உங்களுடைய லைஃப் எப்படி யூனிக்காக இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது இந்த கிரகங்களுடைய காம்பினேஷன். இதுதான் வந்து அந்த காம்பினேஷன்றது வந்து இங்கிலீஷு, தமிழில் வந்து இணைவு, சமஸ்கிருதத்தில் யோகம்.
இணைவு.
அப்போ யோகம்ன்ற வார்த்தைக்கு மீனிங் புரியாமல் யோகம்னு உடனே அவங்க அதிர்ஷ்டம்ன்ற மீனிங்கை புரிஞ்சுக்கிட்டு ஜோசிக்காரங்களும் பாவம் கஷ்டப்படுறாங்க, வரவங்களையும் போட்டு கஷ்டப்படுத்துறாங்க. இது வந்து என்னன்னா யோகம். அப்போ அப்போ யோகத்துக்கு அப்படியே கான்ட்ராஸ்டாக தோஷம்ன்ற ஒன்றை கொண்டு வந்துடுறாங்க. அப்போ ரெண்டையும் ஹேண்டில் பண்ணுறப்ப ஒரு ஜோசி ஒரு ஜோசியர் வந்து ரெண்டையும் மட்டுமே பேசினாலே போதும், கஸ்டமர் வந்து திருப்தி அடைஞ்சிடறாங்க. அது திருப்தி அடைகிறது இல்லை, என்ன இருக்கோ அதை சொல்லணும் இல்லைங்களா? சரிதானே?
கண்டிப்பாக. இந்த தோஷம் பரிகாரம் அப்படிங்கிற சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து
அப்போ ஜாதகத்தில் அதுவும் பொய். எப்படி யோகம்னு சொல்லி அவங்களை உருட்டி பாவம் பாவ கண்ட கஷ்டத்தில் கொண்டு போய் நிறுத்துறாங்களோ அதுவும் பொய்.